வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். காந்தி நிதியுதவி தொடக்கப்பள்ளி மேல்பேட்டையில் புதுப்பிக்கப்பட்ட பள்ளி கட்டிடத்தின் திறப்பு விழா 9.9.2025 அன்று காலை 10 மணி அளவில் நடைபெற்றது. Learning Links Foundation LLF குழு பள்ளியின் CSR Corporate Social Responsibility திட்டத்தின் மூலம் முதல் கட்ட பணியினை நிறைவேற்றிய பின் அதனை Greenlam Companyக்கு அதிகாரப்பூர்வமாக ஒப்படைத்தது. Greenlam Company ஜனவரி 2025 முதல் பள்ளியை தங்களது பொறுப்பில் எடுத்துக்கொண்டு பிப்ரவரி 2025 முதல் கட்டிட மேம்பாட்டு பணிகளை துவங்கி பின்வரும் முக்கிய பணிகளை நிறைவேற்றியது. பள்ளி சுற்றுச்சுவர் அமைத்தல், காலை மற்றும் மதிய உணவு சமையலறை, மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான கழிப்பறைகள், BALA painting, RO water, Inverter, கணித உபகரணங்கள், Activity Corner, Desktop computer, Printer, ஆசிரியர் மேசை மற்றும் நாற்காலிகள், மாணவர் மேசை மற்றும் பெஞ்சுகள், INTERACTIVE PANEL ஆகிய வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. தாகூர் கல்வி குழும நிறுவனங்களின் தலைவர் திருமதி கங்கா ராஜாபாதர் அவர்களின் தலைமையில் பள்ளியின் புதுப்பிக்கப்பட்ட கட்டிட திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. தாகூர் கல்வி குழும நிறுவனங்களின் நிறுவனர் செவாலியர் டாக்டர் KC ராஜாபாதர் அவர்களின் திரு உருவ படத்திற்கு மலர் தூவி அனைவரும் மரியாதை செலுத்தினர். Greenlam Companyயின் அசிஸ்டன்ட் வைஸ் பிரசிடென்ட் திரு லாலா தெந்து ராத் அவர்கள் பள்ளி கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். Greenlam Companyயின் ஜெனரல் மேனேஜர் திரு சண்முகராமன் அவர்கள் காலை மற்றும் மதிய உணவு சமையல் அறையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தாகூர் கல்விக் குழும நிறுவனங்களின் தலைவர் திருமதி கங்கா ராஜாபாதர் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் இருவரும் இணைந்து புதிய வகுப்பறைகளை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். திருமதி ஜெயஸ்ரீ ராஜேந்திரன், திருமதி கங்கா ராஜபாதர், திரு லாலா டெண்டுராத், திரு சண்முகராம் ஊராட்சி மன்ற தலைவர் குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை தொடக்கி வைத்தனர். தாகூர் கல்வி குழும நிறுவனங்களின் துணைத் தலைவரும் பள்ளியின் செயலாளருமான திரு KCR Rabindranath Tagore அவர்கள் வரவேற்புரை ஆற்றி சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவித்தார். LLF நிறுவனத்தின் சீனியர் ஜெனரல் மேனேஜர் திருமதி ஜெயஸ்ரீ ராஜேந்திரன் அவர்கள் இத்திட்டத்தை முழுமையாக விளக்கினார். தாகூர் கல்விக் குழுமத்தின் செயலாளர் திரு KCR Devendranath Tagore அவர்கள் Greenlam Company மற்றும் LLFஇன் சிறப்பையும் வரலாற்றையும் எடுத்துக் கூறினார். வட்டார கல்வி அலுவலர் திரு கோ ரவிச்சந்திரன் அவர்கள் பள்ளியில் உள்ள சிறப்பு அம்சங்களையும் மாணவர்களை அரசு பள்ளிகளில் சேர்க்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
Greenlam கம்பெனியின் HR team சார்பாக திரு மனோஜ் மற்றும் திரு விவேக் அவர்கள் சிறப்புரை ஆற்றினர். மாணவர்களும் சிறப்பு விருந்தினர்களும் கேக் வெட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பள்ளியில் மாணவிகள் பரதநாட்டிய நடனமாடி விருந்தினர்களை மகிழ்வித்தனர். 5ஆம் வகுப்பு வரை மாணவர்கள் INTERACTIVE PANEL பயன்படுத்தி அவர்களுடைய கற்றல் திறனை வெளிப்படுத்தினர். பள்ளியின் தலைமை ஆசிரியர் அனைவருக்கும் நன்றி கூறினர். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.